சரிம்மா, ஓகே.
வணக்கம் sir, respected sir Shanmugam Krishnan and Loganathan sir, உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு என்னோட ஹாப்பி நியூ இயர் விஷஸை சொல்லிக்கிறேன். நான் எங்களோட முகத்துலலாம் ஹாப்பினஸை கொடுக்குற உங்களுக்கு எப்போவுமே ஒரு ஹாப்பினஸ் மட்டுமே இருக்கணும்னு சொல்லி நாங்கள் ரொம்ப ரொம்ப ப்ரே பண்ணிக்கிறோம். உங்களோட ஹெல்த்து, வெல்த்து, லாயாலிட்டி எல்லாத்துக்குமே ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நீங்கள் எப்போவுமே இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே போகணும் அப்படின்றதுல நாங்கள் ரொம்ப வேண்டி விரும்பி கேட்டுக்கிறோம். ரெண்டாவது, இங்கே வந்து நாங்கள் நிற்கிறதுக்கு எங்களுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப thanks. உங்களோட ஏகப்பட்ட ப்ரியாரிட்டிஸில் இதை ஒரு ப்ரியாரிட்டியாக எடுத்து நீங்கள் எவ்வளோ தூரம் எங்களுக்கு ஸ்டெப் பண்ணி பண்ணுறீங்க. நீங்கள் இருக்க பிளேஸுக்கு எங்களால் வர முடியுமான்னு தெரில, ஆனால் எங்களால் இருக்க முடிய பிளேஸில் உங்களோட தயவுனால நாங்கள் ஏதோ எங்களால் முடிஞ்சதை நாங்கள் செய்கிறோம். நீங்கள் செய்கிற சின்ன சின்ன ஹெல்ப் வந்து எங்களோட ஃபேஸில் உள்ள எல்லாருக்குமே எவ்வளோ ஹாப்பினஸை கொடுக்கும்னு உங்களுக்கே தெரியும். அது நாங்கள் பேசுகிற வீடியோலையும் சரி, நீங்கள் பார்க்குற வீடியோஸ்லேயும் உங்களுக்கு அது புரியும். Thank you for all. நீங்கள் இதே மாதிரி எப்போவுமே எங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும்னு நாங்கள் ரொம்ப ப்ரே பண்ணிக்கிறோம். உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறக்கூடிய டெண்டன்சியை வந்து அந்த கடவுள் வந்து எப்போவுமே கொடுத்துக்கிட்டே இருக்கணுன்றதையும் நாங்கள் ரொம்ப ப்ரே பண்ணிக்கிறோம். என்னோட ஃபேவரட் காட் வந்து முருகன். நான் அவரை ரொம்ப ரொம்ப வேண்டி ப்ரே பண்ணிக்கிறேன். அதாவது எப்போவுமே லைஃப்பில் வந்து நமக்கு யாருக்கு நம்ம thank you சொல்லுவோம்னா கடவுள்களுக்கு மட்டும் தான் thank you சொல்லுவோம். இப்போ எங்களுக்கு சாப்பாடு கடவுள்கிட்ட நாங்கள் வேண்டுறது வந்து சாப்பாடு கொடுங்க, நல்லா இருக்கணும், நாங்கள் எங்களுக்கு எல்லாமே கிடைக்கணும்னு வேண்டுவோம். இந்த டைமில் இப்போ எங்களுக்கு எல்லாமே கிடைக்கிறது உங்களால தான். ஸோ நீங்கள் எப்போவுமே ஹாப்பியாக நல்லா இருக்கணும். நாங்கள் எங்களுக்காக ப்ரே பண்ணுறதை விட ஒரு ஸ்டெப் அதிகமாக போய் இப்போ உங்களுக்காகவும் நாங்கள் ப்ரே பண்ண ஆரம்பிச்சிட்டோம். எல்லா இடத்துலையுமே நீங்கள் வந்து எங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸோட ஒரு ஆளாக மிங்கிள் ஆகிட்டீங்க. Thank you for all. இது எல்லாத்துக்குமே ரொம்ப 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 நன்றி. இதை வந்து நீங்கள் தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஒரு நாள் பண்ணுறோம், ரெண்டு நாள் பண்ணுறோன்றது பெருசு இல்லை. இதை கண்டினியூவாக நீங்கள் பண்ணிக்கிட்டே இருக்கிறதுல தான் இருக்குது. Thank you. அதை நீங்கள் ரொம்பவே பெஸ்ட்டாகவும் நல்லாவும் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. இது எப்போவுமே மெயின்டைன் ஆகிக்கிட்டே இருக்கணும். உங்கள் லாயாலிட்டி, உங்கள் ஹெல்த்து, உங்கள் வெல்த்து, உங்களோட ப்ரிஃபரன்ஸ் எங்களுக்காக எப்போவுமே இருந்துக்கிட்டே இருக்கணும். எங்கள் ஃபேஸில் கொடுக்குற ஹாப்பினஸ்க்கு நீங்கள் தான் முக்கியமாக இருக்கீங்க. இந்த ஹாப்பினஸ் எங்களுக்கு கிடைக்கணும்னு நாங்கள் ப்ரே பண்ணுறதை விட எங்களுக்கு ஹாப்பினஸ் கொடுக்கறதுக்கு உங்களுக்கு அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டியும் இதுவும் கிடச்சிக்கிட்டே இருக்கிறதுக்கு நாங்கள் ரொம்ப ப்ரே பண்ணிக்கிறோம். Thank you all. Wish you many many happy new year to Shanmugam sir, Krishnan sir and Loganathan sir. Thank you all.
முத்து, நீ பேசு.
Mustafa, Mustafa, don't worry Mustafa, காலம் நம் தோழன் Mustafa. Mustafa, Mustafa, don't worry Mustafa, காலம் நம் தோழன் Mustafa. Day by day, day by day, வாழ்க்கை பயணம் day by day, மூழ்காத ஷிப்பே ஃப்ரெண்ட்ஷிப் தான். Mustafa, Mustafa, don't worry Mustafa, காலம் நம் தோழன் முஸ்தபா. ஜூலை பிறக்கும், ஜூலை பிறக்கும், ஜூனியருக்கும் சீனியருக்கும் கல்லூரி வாசல் எங்கும் ராகிங் நடக்கும். ஸ்டூடெண்ட்ஸ் மனமோ நந்தவனமே, ரோஜா இருக்கும் முள்ளும் இருக்கும், நட்புக்கு ராகிங் கூட பாதை வகுக்கும். நண்பன் ஒருவன் வந்த பிறகு விண்ணை தொடலாம் உந்தன் சிறகு, வானுக்கும் எல்லை உண்டு நட்புக்கில்லையே. துன்பம் வரலாம் இன்பம் வரலாம், நண்பன் ஒருவன் பங்கு பெறலாம், கல்லூரி நட்புக்கில்லை முற்றுப்புள்ளியே.
Mustafa, Mustafa, don't worry Mustafa, காலம் நம் தோழன் முஸ்தபா. Day by day, day by day, வாழ்க்கை பயணம் day by day, மூழ்காத ஷிப்பே ஃப்ரெண்ட்ஷிப் தான். Mustafa, Mustafa, don't worry Mustafa, காலம் நம் தோழன் முஸ்தபா.